வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel, நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி ஒரு சிம்பிளான எக்ஸசைஸில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரீக்ரெயின் பண்ணலாம், ஸ்ட்ரென்தனிங் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது இப்போ தான் ஸ்ட்ரோக் வந்திருக்கு அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக ரெக்கவரி ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்ட்ரோக் சீரீஸில் நிறைய எக்ஸசைஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் படிப்படியாக பண்ணணும். அதில் இது வந்து ஸ்டார்டிங் எக்ஸசைஸ், ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னாடி வர முடியும். எப்பயுமே மொதப்படி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தபடி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே போயிடுவோம். அதே மாதிரி சின்ன சின்னதாகவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்டை கெயின் பண்ணணும். சரியா? நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்க வேணாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம இப்போது எக்ஸசைஸை பார்க்க போகலாம். அதாவது ஸ்ட்ரோக் பேஷண்ட் எப்பயுமே இந்த மாதிரி தான் படுத்திருப்பாங்க. படுத்துக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவங்க எப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கை தான் வரலைன்னு வச்சுப்போம். இந்த கையை, அதாவது நார்மல் கையால் அவங்க கொண்டு போய் பிடிச்சி இப்படி எடுத்து இப்படி எடுத்து அவங்க மேலே வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விரலை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி பொறுமையாக விரலோட மூமெண்ட்ஸ் கொடுக்கணும் இந்த விரலுக்கு. சரியா? ஒரு 10லேருந்து ஒரு 15 மூமெண்ட் கொடுத்தா கூட போதும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கட்டை விரலுக்கும் அதே மாதிரியே பண்ணணும். சரியா? இது வந்து அவங்களே பண்ணிக்கலாம், வேற யாரும் பண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இண்டிபெண்ட்டாக அவங்களே பண்ணாதான் அவர்லி ஒன்ஸ் பண்ணுவாங்க. அப்போதான் ரிப்பிட்டேஷனாக பண்ண பண்ண தான் சீக்கிரமாக ரெக்கவரி இருக்கும். இது வந்து ஃபிங்கருக்கான எக்ஸசைஸ். அடுத்தது ரிஸ்ட்டுக்கான எக்ஸசைஸ், அதாவது மணிக்கட்டுக்கான எக்ஸசைஸ் என்னன்னா, இந்த கை நார்மலாக இருக்கிற கையால் உள்ளே விட்டு இந்த மாதிரி தூக்கி பிடிச்சிக்கணும் நல்லா. நம்ம நார்மலாக இருக்கிற கையால் பிடிக்க முடியாது, நார்மலாக இருக்கிற கையால் பிடிக்க முடியும், பிடிச்சிக்கிட்டு மற்ற கையால் பிடிக்க முடியாது. பிடிச்சிக்கிட்டு இப்படி மணிக்கட்டை மட்டும் இப்படி கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். சரியா?
இதுவும் ஒரு 10லேருந்து 15 முறை. நானுமே ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டாக இருந்தால் எப்படி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன். அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நானும் பண்ணுறேன். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் பண்ண சொல்லுங்கள், சரியா? இதுக்கு அடுத்தது எல்போ எக்ஸசைஸ். எல்போ எக்ஸசைஸ் வந்து நார்மலாக இருக்கிற நம்ம கையால் பிடிச்சிக்கிட்டு நீட்டணும். இப்படி நீட்டிட்டு அடுத்தது நார்மலாக இருக்கிற நம்ம கையால் மடக்கணும். நீட்டணும், அதுக்கப்புறம் மடக்கணும், நீட்டணும், அப்புறம் மடக்கணும், நீட்டணும், அதுக்கப்புறம் மடக்கணும். இதுவும் elbow range of motion exercise ஒரு 10லேருந்து 15 முறை திரும்ப திரும்ப பண்ணணும், சரியா? அதுக்கு அடுத்தது ஷோல்டர் எக்ஸசைஸ். ஷோல்டருக்கும் இதே மாதிரி தான் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. க்ரிப்பாக பிடிச்சிக்கிட்டு நல்லா தூக்கணும். இந்த கை நான் நார்மலாக இருக்கிற கையால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் தூக்க முடியுமோ தூக்கணும். தூக்கிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வரணும், சரியா? நார்மலாக இருக்கிற கை தான் தூக்கிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே தூக்கிட்டு தூக்கிட்டு கொண்டு போகணும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். இதுவும் ஒரு 10லேருந்து 15 முறை பண்ணணும். என்ன சார் கைக்கே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி தான் படுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கைக்கே தான் பண்ண முடியும். அடுத்தது வேணும்னா காலுக்கு பண்ணலாம். காலுக்கு வந்து நீங்கள் குப்புறப்படுத்துக்கிட்டு பண்ணணும். எப்படின்னா இந்த மாதிரி குப்புறப்படுத்துக்கணும். அவங்கள குப்புற படுக்க வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அவங்களோட நார்மல் காலுக்கு மேலே இந்த அஃபெக்டட் லெக், அதாவது கால் வராத காலை தூக்கி மேலே வச்சிடணும். மேலே வச்சுட்டு நார்மல் காலை மடக்க சொன்னீங்கன்னா அந்த காலும் மடங்கும் ஆட்டோமேட்டிக்காக. இது காலை மடக்கி நீட்டுறதுக்கான எக்ஸசைஸ். ஏன்னா அவங்கள வந்து இப்போதைக்கு உங்களால் தூக்கி உட்கார வைக்க முடியாது, நிற்க வைக்க முடியாது, அதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் வேணும். அதுவும் இல்லாமல் நின்னாலும் அவங்களுக்கும் கால் வலிக்கும், இடுப்பு வலிக்கும். இதெல்லாம் பண்ண வேணான்னா இப்பொழுதைக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு இந்த சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க படுத்து இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்களோ சீக்கிரமாக அடுத்த லெவலுக்கு போவாங்க. இதுக்கு அடுத்த லெவல் எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் ஸ்ட்ரோக்கோட பிளேலிஸ்ட்டையும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.